ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ரெண்டு ஜென் கதைகளை தான் பார்க்க போகிறோம். பொதுவாக ஜென் கதைகள் எடுத்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப குட்டி கதையாக தான் இருக்கும். ஆனால் அதோட அர்த்தம் ரொம்ப ஆழமானதாக இருக்கும். நீங்கள் நார்மலாக அந்த கதையை கேட்டிங்கன்னா அவ்வளோதானா, முடிஞ்சிடுச்சா அப்படின்னு தோணும். அதுவே ரொம்ப ஆர்வமாக கேட்டிங்கன்னா அதோட அர்த்தம் உங்களுக்கு புரியும். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒரு குருவும் அவருடைய சீடர்களும் ஆற்றங்கரையோரம் கலகலப்பாக பேசிக்கொண்டு சென்றனர். ஒரு சீடன் கேட்டான், குருவே, நீங்க பூர்வாசிரமத்தில் ஒரு பெரிய போர் வீரராக இருந்ததாகவும் பல நாடுகளுக்கு பயணம் செய்து வெற்றி மேல் வெற்றிகள் குவித்ததாகவும் மூத்த சீடர்கள் பேசிக்கொண்டிருந்தனர். நிஜம்தானா அப்படின்னு கேட்க, நிஜம்தான், ஆனால் அதெல்லாம் அந்த காலம், இப்போ நான் ஆயுதங்களை கைவிட்டுட்டேன் அப்படின்னு குரு சொன்னார். ஏன் குருவே, போர் தவறா, ஆயுதங்களே வேண்டாமா அப்படின்னு சீடர் கேட்க, சரி தவறு என்பதல்ல என் வாதம். ஒரு கட்டத்துக்கு மேல் புத்தி கூர்மையும் அமைதியும் விட சிறந்த ஆயுதம் எதுவும் இல்லை என்று புரிந்துவிட்டது எனக்கு அப்படின்னு சொன்னார் குரு. குருவின் வார்த்தையை கேட்டு சீடர்களுக்கு நம்பிக்கையே வரல. அவரை நம்ம சோதிச்சு பார்க்கணும்னு முடிவு எடுத்து ஒரு திட்டத்தை போடுறாங்க. நாளைக்கு குரு தியானத்தில் இருக்கும்போது நம்ம ரெண்டு பேரும் மறைஞ்சிருந்து அவரை தாக்குவோம். அப்போ அவர் ஆயுதங்கள் எதுவும் இல்லாமல் நம்மளை எப்படி சமாளிக்கிறாருன்னு பார்க்கலாம் அப்படின்னு முடிவு செஞ்சு மறுநாள் வகுப்புகள் முடிஞ்சதும் குரு வழக்கம் போல தியானத்தில் ஆழ்ந்துட்டார். இந்த ரெண்டு சீடர்களும் ஓலை தட்டிகளுக்கு பின்னால மறைஞ்சி நின்றுக்கிட்டாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு ரெண்டு பேரும் மெல்ல மெல்ல வெளியே வந்து ஏற்கனவே பேசி வச்ச மாதிரியே ரெண்டு பேரும் ரெண்டு பக்கம் நின்றுக்கிட்டு ஒரே நேரத்தில் குரு மேலே பாய்ஞ்சாங்க. குரு முகத்தில் எந்த சலனமும் இல்லாமல் அவர்கள் பக்கத்தில் நெருங்கும் வரை கண்மூடியே அமைதியாக இருந்த குரு கடைசி நொடியில சற்று முன்னே குனிந்து விட்டார். சீடர்கள் ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் மோதி தரையில விழுந்து உருண்டுட்டாங்க. எதுவும் நடக்காதது போலவே மீண்டும் தியானத்தை தொடர்ந்தார் குரு. விளைவதை அறியாமல் விளையாட்டாய் விதைத்தாலும் விளைவது விதைத்தவர் தலை சுமையே. இரண்டாவது கதை. மிகவும் புகழ்பெற்ற துறவி அவர். அவருக்கு ஏராளமான மாணவர்கள் சீடராக இருந்தாங்க. ஒரு நாள் அந்த துறவியின் பழைய மாணவர் ஒருவர் அவரை பார்க்க வந்தார். பரஸ்பர விசாரிப்புகளுக்கு பிறகு, குருவே, எனக்கு ஒரு குழப்பம் அப்படின்னு ஆரம்பிச்சார். என்ன அப்படின்னு குரு கேட்க, நான் உங்ககிட்ட படித்த தியானத்தை முறையாக தான் பின்பற்றுகிறேன், கவனமாக தான் செய்கிறேன். அவை எனக்கு மிகுந்த மன அமைதியையும் புத்தி கூர்மையையும் தருகின்றன. அதை அனுபவபூர்வமாக உணர்கிறேன்.
அப்படின்னு சொல்கிறாரு. மகிழ்ச்சி மகிழ்ச்சி, இதில் என்ன குழப்பம் அப்படின்னு குரு கேட்க, நான் தியானத்தில் இல்லாத வேலையில் முழுமையான நல்லவனாக இருக்கிறேனா அப்படிங்கிற சந்தேகம் இருக்குது. அது எனக்கு சில நேரங்களில் வெளிப்படையாக தெரிகிறது. சில நாட்களில் நானும் ஒன்றிரண்டு தவறுகளை செய்கிறேன். தியானம் பழகிய ஒருவன் இப்படி செய்வது சரிதானா? இதை யோசிக்கும்போது என் மனசுல ஒரே குழப்பமா இருக்கு அப்படின்னு சொல்ல குருநாதருக்கு சிரிப்பு தான் வந்துச்சு. ஆக நீ தியானமும் செய்கிறாய், தவறுகளும் செய்கிறாய், அப்படிதானே அப்படின்னு குரு கேட்க, ஆமாம் குருவே, அது தவறு இல்லையா அப்படின்னு சொல்றாரு மாணவர். இல்லை இல்லை, தவறு எதுவும் இல்லை. இனிமே நீ தினமும் தியானமும் செய், தவறும் செய், திரும்பவும் தியானமும் செய், தவறும் செய். கொஞ்ச நாள்ல இதில் ஏதாச்சும் ஒன்று நின்னுடும் அப்படின்னு சொல்கிறாரு குரு. உடனே அந்த மாணவன், ஐயோ, ஒருவேளை தவறு நிற்கிறதுக்கு பதிலாக தியானம் நின்றுட்டா அப்படின்னு கேட்க, அதுவும் நல்லதுதான், உன்னுடைய இயல்பு எதுன்னு உனக்கு புரிஞ்சிடும் இல்லையா அப்படின்னு சொல்கிறாரு குரு. தேடு, கண்டுபிடி, பல தவறுகள் நிகழும், ஆனாலும் வேறு வழியில்லை. பயிற்சியும் தவறுகளும் தான் வழி. மெல்ல மெல்ல தவறுகள் குறையும், மெல்ல மெல்ல தெளிவும் பிறக்கும். இடையில் நிறுத்திவிடாதே. Thanks for வாட்சிங்.